வணக்கம், ஓம் சாந்தி. புதியதோர் தொடக்கம் இந்த நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நம்ம வாழ்க்கையோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இயற்கை. இந்த இயற்கையை பற்றி நம்மிடையே உரையாட வந்திருக்காங்க பிரம்மகுமாரி ஆஷா. இவங்க கடந்த பதினேழு ஆண்டுகளாக பிரம்மகுமாரி இயக்கத்துடன் இறை சேவை செய்து வந்திருக்கிறாங்க. வணக்கம், ஓம் சாந்தி சிஸ்டர்.
வணக்கம், ஓம் சாந்தி.
இயற்கையை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இயற்கை அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இயற்கையும் ஒரு பவர், ஒரு சக்தி. இந்த உலகமே இயற்கை சார்ந்துதான் அமைந்திருக்கிறது. இப்ப இயற்கைன்னு எடுத்துட்டீங்கன்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இது ஐந்து தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது பஞ்ச பூதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவையெல்லாம் சேர்ந்ததுதான் இயற்கை. இப்ப இந்த உலகத்துல இந்த ஐந்துமே சூழ்ந்திருக்கிறது. அதே போல ஒரு மனிதனுடைய உடல், இப்ப நம்முடைய உடலை எடுத்துட்டீங்கன்னா இந்த ஐந்து தத்துவங்களாலதான் இந்த உடல் அப்படிங்கிறது, அதாவது மனிதனுடைய உடல் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இப்படிப்பட்ட ஐம்பூதங்களால உருவாக்கப்பட்டதான் நம்முடைய உடல். அப்ப இந்த உடலும் இயற்கையினால உருவாக்கப்பட்டது, இந்த உலகமும் இயற்கை. நாம பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளும் எடுத்துட்டீங்க அப்படின்னா இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு கொடை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி எல்லாமே இயற்கை சார்ந்ததாகத்தான் இந்த உலகத்துல இருக்குது. இயற்கையோடு சார்ந்த ஒரு வாழ்க்கையை தான் நாம் அனைவருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. இப்ப இயற்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது முந்தைய காலகட்டத்துல இயற்கையில நமக்கு நிறைய வளங்கள் கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இயற்கையில அந்த மாதிரி ஒரு சக்தியோ இல்ல அந்த மாதிரி ஒரு குணங்களோ இல்லாத மாதிரி ஒரு உணர்வு நம்ம கண்ணார பார்த்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இப்ப இந்த இயற்கையவே நேற்று இன்று அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நேற்றைய இயற்கை எப்படி இருந்தது அப்படின்னா சாத்வீகமாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதாவது எல்லாமே இயற்கையினுடைய அனைத்து செயல்கள், அனைத்து நடவடிக்கைகள் ஒரு கட்டுக்குள்ள இருந்தது, ஒரு பிளான்டா இருந்தது. அதே நேரத்துல மனிதனுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல இயற்கை செயல்பட்டது. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க தமிழ்ல பெய் என பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்துல நீங்க மழை பெய்யணும் அப்படின்னு நினைச்ச உடனே அல்லது மழை பெய்யணும் அப்படின்னு நீங்க சொன்ன உடனேவே மழை வரும். அதே போல இசையில கூட சொல்லுவாங்க, அமிர்த வர்ஷினி அப்படின்னு ஒரு ராகம் இருக்கு. அந்த ராகத்தை வீணையில நம்ம மீட்டணும் அப்படின்னா உடனே மழை வந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இது நடக்கவும் நடந்திருக்குது பண்டைய காலத்துல. அப்ப அப்படிதான் இயற்கை என்பது நேற்றைக்கு இருந்தது. ஆனா அதை இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இயற்கையினுடைய சூழல் முற்றிலுமாக மாறுபட்டு இருக்கிறது. தேவையான நேரத்துல தேவையானது இயற்கையிட்ட இருந்து நமக்கு கிடைக்கல.
மழை கிடைக்கிறது இல்லை. நாளைக்கு மழை வரும்னு சொல்றாங்க, ஆனா மழை வர்றதில்லை இல்லைங்களா? சோ அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
உம் இயற்கையினுடைய தன்மை மாறிவிட்டது.
சரியா சொன்னீங்க,
இயற்கையினுடைய நேச்சர். இப்ப இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா இயற்கையையும் நம்ம நேச்சர் தான் சொல்லுவோம், தன்மையையும் நேச்சர் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ நேச்சரோட நேச்சர் மாறிடுச்சு, அதான் காரணம்.
மாறிவிட்டது. இயற்கையினோட இயற்கை, அதாவது நேச்சரோட நேச்சர் அப்படி சொன்னீங்க. எது வந்து அதோட ஒரிஜினல் நேச்சர், இயற்கையோட ஒரிஜினல் நேச்சர்?
இயற்கையினுடைய தன்மை, இயற்கையினுடைய ஒரிஜினாலிட்டி என்ன? ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இதுல. இப்ப தண்ணீர் எடுத்துக்கோ. தண்ணீருடைய தன்மை என்ன?
குளுமையாக இருப்பது,
உம் குளிர்ச்சி. அந்த தண்ணீரை நீங்க எவ்வளவுதான் ஹீட் பண்ணாலும் கூட ஒரு லெவலுக்கு மேல அது என்ன ஆகாது, சூடாகாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அது என்ன ஆயிடுது?
மீண்டும் தன்னுடைய தன்மைக்கு வந்து விடுகிறது.
உம் தன்மை தன்னுடைய உண்மை தன்மைக்கு அது திரும்பி விடுகிறது. மீண்டும் தன்னுடைய உண்மை தன்மைக்கு அது திரும்பி விடுகிறது. அதாவது அந்த குளிர்ந்த தன்மைக்கு வந்துருது. இதுதான் அதனுடைய தன்மை. அதாவது தன்மை என்றால் என்ன? இயற்கை, இயற்கையினுடைய நிலை. அப்ப அந்த இயற்கையோட நிலை சில நேரங்கள்ல மாறுபட்டாலும் மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பி விடுகிறது. அந்த இயல்பு நிலையத்தான் என்ன சொல்றோம்? தன்மை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இயற்கையினுடைய தன்மை இன்றைக்கு பாதிக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இயற்கை வந்து நம்மைத்தான் சார்ந்திருக்கிறது. அதாவது மனிதர்களாகிய நம்மை. நம்முடைய தன்மைங்கிறது மாறுறப்பதான் இயற்கையினுடைய தன்மையும் மாறிவிடுகிறது. முழுக்க முழுக்க இயற்கை என்பது மனிதனை சார்ந்திருக்கிறது. நாம எப்படி இயற்கையை சார்ந்திருக்கிறோம், அது போல இயற்கை வந்து நம்மை சார்ந்திருக்கிறது.
இப்ப இயற்கை மாறுவதற்கு, இயற்கையோட மாற்றத்திற்கு மனிதர்கள் தான் காரணம்னு சொல்ல வரீங்க.
ஆமா,
என்னென்ன மாற்றங்கள் மனிதன் இடையே நம்ம பார்க்கிறோம் இப்போ, ஆஹ் என்னென்ன மாற்றங்கள் நம்ம இயற்கை கிட்ட நம்ம பார்க்கிறோம், அதை பத்தி சொல்லுங்க.
இயற்கையினுடைய மாற்றங்கள் முழுசுமே நம்மைத்தான் சார்ந்திருக்கிறது. அதுலயும் குறிப்பாக நம்முடைய எண்ணங்கள்.
அதுக்கப்புறமா தான் நம்முடைய வார்த்தைகள், அதுக்கப்புறமா தான் நம்முடைய செயல்கள். ஆனா நம்ம நினைக்கிறோம் நம்முடைய செயல்கள் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப சில நேரத்துல பாருங்க, இயற்கையை நம்ம பாழாக்குறோம், ஒரு மரத்தை வெட்டுறோம். அப்ப வெட்டுறது அப்படிங்கிறது என்ன? ஒரு செயல். அப்ப நம்முடைய செயல் என்ன பண்ணுது? இயற்கைக்கு ஒரு தொந்தரவை ஏற்படுத்துகிறது. அப்ப எல்லாருமே உலகத்துல செயல்ல தான் கவனம் கொடுக்கறாங்க. ஆனா செயலுக்கு காரணம் எங்க? மனம், அதாவது நம்முடைய எண்ணங்கள்.
எண்ணங்கள்.
அப்ப இதற்கு முக்கிய காரணமே எண்ணங்கள் தான். மனிதனுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதோ அந்த எண்ணங்கள் அப்படியே இயற்கையில பிரதிபலிக்கிறது, ரிஃப்ளெக்ட் ஆகுது.
இது எந்த முறையில அது வந்து பிரதிபலிக்குதுன்னு சொல்றீங்க?
நம்முடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்கு, அந்த அளவு இயற்கை வந்து ஆக்கப்பூர்வமா இருக்கும், சாத்வீகமா இருக்கும், அமைதியா இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் மாறுறப்ப கோபதாபங்கள், பொறாமை, வெறுப்பு, அகங்கார உணர்வு, துவேஷம், இப்படி நம்முடைய எண்ணங்கள் மாறுறப்ப இது முதல் முதல்ல இயற்கையைத்தான் தாக்குகிறது. மனிதர்களை தாக்குறதை விட, உதாரணத்துக்கு நான் இப்ப உங்க மேல கோபப்படுறேன் அப்படின்னா அந்த கோபம் உங்களை தாக்குறதுக்கு முன்னாடியே இயற்கையை தாக்கிடும்.
நம்ம சூழ்நிலையில இருக்கக்கூடிய இயற்கைக்கு தாக்கல் என்பது வருகிறது.
உம் இப்போ நான் இங்க இருந்து பேசுறேன், காற்றலைகள் மூலமாக இது ஒலியாக மாற்றப்பட்டுதான் உங்க காதுக்கு வருது. அது உங்க காதுல வார்த்தைகளா வந்து சேருது. இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. ஆனா அந்த டைம் நமக்கு தெரியறது இல்லை. அப்ப இங்க இருக்கக்கூடிய காற்று என்ன பண்ணும்? இதை ஒலியாக மாற்றி கொண்டு போய் சேர்க்குது இல்லையா?
ஆமா.
அப்ப முதல்ல காற்று தானே என்னுடைய வார்த்தையை கிரகிக்குது. அதே நேரத்துல என்னுடைய கோபம் என்ற உணர்வு இந்த இடத்துல இருந்து வெளிப்படுது. மனிதனுடைய ஒவ்வொரு எண்ணங்களுமே அதிர்வலைகளாக வெளிவருகிறது இந்த இடத்துல இருந்து. அதான் வைப்ரேஷன் சொல்லுவோம். அப்ப என்னுடைய கோபம் மனசுல தோன்றிய உடனேவே, வாயில வரவே வேண்டாம், மனசுல தோன்றிய உடனேவே இங்க இருக்கக்கூடிய காற்று அலைகளை என்ன பண்ணிடும்? அது தாக்கிவிடும். இப்படி நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எல்லா சூழ்நிலைகள்லையும் இயற்கையை தாக்கி கொண்டிருக்கிறோம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இயற்கை ரொம்ப சென்சிட்டிவ், நம்முடைய உணர்வுகளை அப்படியே உள்வாங்கி கொள்ளக்கூடியது. அதுலயும் இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இயற்கையோட சக்தி குறைஞ்சிருச்சு. எப்படி நம்ம உடம்புல கூட பாருங்களேன், சத்து குறைவா இருக்கு அப்படின்னா ஈஸியா கிருமிகள் வந்து நம்ம உடம்ப அஃபெக்ட் பண்ணிடுது. அப்ப நமக்கு வியாதி வந்துருது. அது போல அந்த காலத்துல இயற்கை நல்லா இருந்தது, மனிதர்களும் நல்லா இருந்தாங்க. மனிதனை சார்ந்து இயற்கை இருந்தது, இயற்கையை சார்ந்து மனிதர்கள் இருந்தாங்க. ஒரு சில தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாலும் இயற்கை அதால பாதிக்கப்படாம இருந்தது.
காரணம் என்ன? மனிதர்களுடைய நல்ல சக்தி அந்த காலத்துல அதிகமா இருந்தது. சோ இயற்கைக்கு பவர் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இயற்கை தன்னுடைய சக்தியை இழந்துருச்சு. ஆகையால நம்முடைய சின்ன சின்ன உணர்வுகள் கூட இயற்கையில போய் மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இதுதான் இயற்கையோட தன்மை மாறியதற்கான மிக முக்கியமான ஒரு விஷயம்.
மீண்டும் அந்த இயற்கை நல்ல ஒரு முறைக்கு கொண்டு வர்றதுக்கு மனிதன் மூலமாகவே அதை செய்ய வேண்டும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்ப அது மனிதன் மூலியமாக செய்வதற்கு நம்ம என்ன செய்யணும்?
அதாவது நாம செய்யணும். இதுல நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நான் எப்படி இதை செய்வது? ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்தது தானே இந்த உலகம், நம்ம எல்லாரும் சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம்.
கட்டாயம்
அப்ப நான் இதுல இனிஷியலா ஸ்டெப் எடுக்கணும். இந்த இனிஷியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அப்ப என்னுடைய எண்ணங்கள்ல நான் கவனம் கொடுக்கணும். என்னுடைய தன்மை, என்னுடைய கேரக்டர், அது என்ன பண்ணுது? இயற்கை அப்படியே அஃபெக்ட் பண்ணுது. பட் அந்த கேரக்டர் எங்க இருந்து உருவாகுது? என்னுடைய மனசுல, என்னுடைய எண்ணங்கள்ல. அப்ப நாம் நம்முடைய எண்ணங்கள்ல கவனம் கொடுத்து நம்முடைய எண்ணங்களை அமைதியான எண்ணங்களா முதல்ல உருவாக்கணும். பட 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 நம்முடைய திங்கிங் ஓடிட்டே இருக்கு. ஒரு செகண்ட் என்ன நினைக்கிறோம், அடுத்த செகண்ட் பாருங்க, அது அடுத்த செகண்டுக்குள்ள எவ்வளவு என்ன தாட்ஸ் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சில நேரத்துல நமக்கு தெரியாது. நம்முடைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. ஆகையால நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? அமைதியான முறையில எண்ணங்களுடைய வேகத்தை முதல்ல குறைக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய எண்ணங்கள் தூய்மையான எண்ணங்களா இருக்கணும், நல்ல எண்ணங்களாக இருக்கணும், ஆக்கப்பூர்வமான எண்ணங்களாக இருக்கணும். நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி நன்மை அளிக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யறப்பதான் இதனுடைய பலன் இயற்கைக்கு போய் கிடைக்குது.
நம்மளுடைய எண்ணங்கள் அதனுடன் ஆதாரத்தில் நம்ம ஐந்து தத்துவங்களையும் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா அவசியம்.
சரி, இப்போ ஒரு ஒரு தத்துவத்துக்கும் நம்ம வந்து என்ன செய்யலாம்?
உம்
முதலாவதாக நம்ம வந்து நிலத்தை எடுத்துப்போம். நிலத்துக்காக நம்ம என்ன நல்ல எண்ணங்கள் கொண்டு வரலாம்?
இப்ப நிலம், பூமி, நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பூமி தான் நம்மளை தாங்கிட்டு இருக்குது. இந்த பூமியிட்ட இருந்து தான் நமக்கு நிறைய பாருங்க கனிம வளங்கள், மெட்டீரியல் ரிசோர்சஸ் எல்லாமே கிடைக்குது. எல்லாத்தையுமே பூமியிட்ட இருந்து தான் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கறேன், உடனே உங்களுக்கு என் மேல என்ன ஒரு உணர்வு வெளிப்படும்?
ஒரு அன்பு, ஒரு நன்றி.
உம் அன்பு. முதல் விஷயம் பாத்தீங்கன்னா அன்பு. யாராவது ஒருத்தர் நமக்கு ஏதாவது கொடுக்கறாங்கன்னாலே உடனே நமக்கு என்ன ஆகும்? நமக்கு அவங்க மேல அன்பு வரும். அப்ப பூமிக்கு நாம் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு உணர்வு அல்லது ஒரு பண்பு, ஒரு குணம் அப்படிங்கிறது என்ன? நம்முடைய அன்பை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணணும்.
அன்பினுடைய அதிர்வலைகளை நாம பூமிக்கு கொடுக்கணும். இது ரொம்ப அவசியம். ஏன்னா பூமி பாருங்க இன்னைக்கு ட்ரை ஆயிடுச்சு.
ஆமா.
நிறைய இடத்துல பாக்குறோம் நம்ம, விளைச்சலே இல்லை.
எங்க தண்ணி இருக்கணுமோ அங்க தண்ணி இருக்கிறதில்ல, எங்க தண்ணி ஆஹ் நிறைய வந்துடுது.
உம் உம் அடுத்து பாருங்க, நம்ம பூமியை வந்து நம்ம இன்னைக்கு பில்டிங் கட்ட பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்போ பூமி என்ன ஆயிடுதுன்னா காஞ்சு போயிடுது. ஸோ அந்த காஞ்சு போறதுக்கு காரணம் நம்முடைய இந்த மாதிரியான செயல்கள் மட்டும் கிடையாது. முதல் காரணம் என்ன, நம்ம கிட்ட அன்பு குறைஞ்சிட்டே போகுது. அப்போ பூமியும் என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா வறண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஆகையால பூமிக்கு நாம் கொடுக்க வேண்டியது அன்பினுடைய அதிர்வலைகளை நாம கொடுக்கணும்.
பூமியை வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம், அதை தவிர்த்து ஆஹ் பூமிக்கு நம்ம அன்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
உம் உம்
சரி, அதற்கப்புறம் நீர், இதற்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
தண்ணீர் உலகத்துல மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு சக்தி தான் தண்ணீர். தண்ணீருக்கு பாருங்க கலர் கிடையாது, அதற்கு வந்து மணம் கிடையாது.
ஆமா,
எதோட வேணா அந்த தண்ணீரை நீங்க என்ன பண்ணலாம், கலக்கலாம். அப்ப அதனுடைய தன்மை என்ன ஆயிடுது, தண்ணீருக்கு வந்துடும். இப்ப தண்ணீரை நம்ம பால்ல கலந்தோம்னா தண்ணீரும் சேர்ந்து என்ன ஆயிடுது, பால் ஆயிடுது.
பாலாயிடுது.
இப்ப பாருங்க எவ்வளோ ஒரு நல்ல குணம் தண்ணீர் கிட்ட இருக்குது. அதே போல பாருங்க, தண்ணீர் ஓடக்கூடிய இடத்துலயே பாருங்களேன், அந்த இடத்துக்கு ஏற்றாற் போல தண்ணி வளைத்து கொண்டு ஓடும். சில இடங்கள்ல குளமா இருக்குது, சில இடங்கள்ல ஏரியா இருக்கு, சில இடங்கள்ல நதியா இருக்கு, சில இடத்துல கடலா இருக்கு. இப்ப போற இடத்துல பள்ளம் மேடு வந்தாலும் என்ன பண்ணும், தண்ணி அதெல்லாம் தாங்கி கொண்டு வளைந்து கொடுத்து கொண்டு போயிட்டே இருக்கும். நம்ம உடல்ல கூட எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல நீர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா,
நம்ம உயிர் வாழ்றதுக்கு அவசியமே இந்த நீர் தான். தண்ணீர் மூலமா தான் நம்ம பயிரெல்லாம் விளைய வைக்கிறோம். நம்ம உடல்ல கூட தண்ணீர் சத்து நிறைய தேவைப்படுது, நம்ம சாப்பிடுற உணவுப் பொருட்கள் எல்லாத்துலயுமே. அப்ப இந்த தண்ணீர் வந்து சுத்தமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தூய்மை, உம் இந்த குணம் ரொம்ப அடிப்படையான ஒன்று.
தூய்மை.
இப்ப பாருங்க, தண்ணியில ஏதாவது ஒரு பொல்யூஷன் கலந்துருச்சுன்னு வைங்க, சில இடங்களை நம்ம பார்ப்போம், மழை அதிகமாயிடுச்சு அப்படின்னா இந்த டிரைனேஜ்ல இருந்து வரக்கூடிய வாட்டர் வந்து என்ன ஆயிடும், தண்ணியில போய் மிக்ஸ் ஆயிடும். அப்ப அந்த தண்ணியை குடிச்சோன்னு என்ன ஆயிடுது, உடல்நிலை சரியில்லாம போயிடும். அது போல இந்த தண்ணியினுடைய தூய்மையை நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியது பிசிக்கல் தூய்மை. இது சாக்கடை நீர் வந்து தண்ணீர்ல கலக்காம இருக்கணும்.
ம்
அதே நேரத்துல தண்ணியில கூட தூய்மையினுடைய அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் இருக்கணும். அப்பதான் தண்ணீர் வந்து நம் உடம்புக்கும் சரி உலகத்திற்கும் சரி சக்தியையும் பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு தண்ணீராக இருக்கும். ஆகையால தண்ணீருக்கு நாம கொடுக்க வேண்டியது தூய்மையினுடைய அதிர்வலைகளை தண்ணீருக்கு நம்ம கொடுக்கணும்.
கொடுக்கணும். சரியா சொன்னீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகாயம். ஆகாயத்துக்காக நம்ம என்ன செய்யணும்?
ஆகாயம் அப்படின்றப்ப அது ஒரு வெற்றிடம், ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
இந்த ஆகாயத்திற்கு நாம் குறிப்பாக கொடுக்க வேண்டியது என்னன்னா மகிழ்ச்சி.
எல்லா இடத்துலயுமே மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கணும். இப்ப உலகத்துல என்ன சொல்லுவாங்க, உலகமெங்கும் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உலகமெங்கும் எப்ப மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும்னா நம்முடைய மனசு ஃபுல்லா மகிழ்ச்சியா இருந்தாதான் உலகத்துல மகிழ்ச்சிங்கிறது நிறைஞ்சிருக்கும். ஆகையால நம்ம கிட்ட இருந்து மகிழ்ச்சியை நாம வெளிப்படுத்தணும். மனம் நிறைந்த மகிழ்வு, ஒரு மேலோட்டமான ஒரு மகிழ்ச்சி இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்குது, அந்த நேரம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இல்ல. மனம் நிறைந்த முழுமையான மகிழ்ச்சியை நம்ம ஆகாயத்துக்கு கொடுக்கணும்.
ஆகாயத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அந்த வெற்றிடமும் கூட வந்து மகிழ்ச்சியான ஒரு இடமாக மாறிவிடுகிறது.
மாறிவிடும். உம்
அடுத்த ஒரு இயற்கை அப்படின்னு பார்க்கும்போது நெருப்பு. இதற்கு என்ன செய்ய வேண்டும்?
பஞ்ச தத்துவங்கள்ல மிக முக்கியமானது நெருப்பு. இந்த நெருப்பை பாத்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான காரியத்துக்கும் பயன்படுத்தலாம், அழிவு காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். அதுல ஆக்கப்பூர்வமான காரியத்துக்கு நிறைய நம்ம என்ன பண்ணலாம், நெருப்பை வந்து பயன்படுத்த முடியும். அப்ப நம்முடைய காரியங்கள்ல நம்ம கவனம் கொடுக்கணும். நெருப்பின் மூலமாக நான் ஆக்கப்பூர்வ காரியத்தை செய்கிறேனா? அதே நேரத்துல பாருங்க, இப்ப தவறான பழக்கத்துக்கு சிலர் அடிமையாயிடுறாங்க. அவங்க நெருப்பை வந்து என்ன பண்றாங்க, தவறான காரியத்தை, இப்ப ஸ்மோக் பண்றாங்க அப்படின்னா நெருப்பை என்ன பண்றாங்க, அவங்க தவறாக பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த மாதிரி செய்கைகள்லாம் கூட கவனம் கொடுக்கணும். அப்ப அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்க மனசுல நிறைய பிரச்சனை, நாங்க ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான் இந்த பழக்கத்துல ஈடுபடுறோம் அப்படின்றாங்க. அப்ப சுத்தி சுத்தி எங்கதான் வர்றாங்க, மனசுக்கு தான் வர்றாங்க. மனசுல பிரச்சனை, அதனால நான் ஸ்மோக் பண்றேன், நெருப்பை நான் தவறாக பயன்படுத்துகிறேன். அப்ப அது எப்படி சரியாகும்? எனக்கு மனசுல பிரச்சனைன்றப்ப நான் அதை தானே சரி பண்ணணும். நான் நெருப்பை பயன்படுத்துறதுனால என்னுடைய மனதினுடைய பிரச்சனை சரியாகும் அப்படின்றதெல்லாம் என்ன, நம்முடைய கற்பனைகள். நாமளா என்ன பண்ணிக்கிறோம், இப்படி ஒரு ஒரு இல்லூஷனை உருவாக்கி வச்சுக்கிறோம். சோ நம்முடைய செய்கைகள், இந்த செய்கைகள் என்ன பண்ணும், நெருப்பை போய் பாதிக்கிறது. அதே நேரத்துல நம்முடைய மனதின் உணர்வுகள், தவறான பழக்கத்துக்கு அவங்களோட மனசு வந்து அவங்களை என்ன பண்ணுது, தூண்டுது. சிலருக்கு உண்மையிலே நிறைய பிரச்சனை இருக்கலாம், அதனால அவங்க அந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லலாம். சிலருக்கு பாத்தீங்கன்னா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இருக்காது, ஆனாலும் அவங்க அந்த தவறான பழக்கத்துக்கு அடிமையா இருப்பாங்க இல்லையா? இன்னும் சிலர் இல்லாத ஒரு பழக்கத்தை அல்லது இல்லாத ஒரு கஷ்டத்தை தனக்கு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டும் என்ன பண்ணுவாங்க, தன்னை அடிமைப்படுத்திக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணமும் கூட என்ன, மனம். மனசு எப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விரக்தியில போயிட்டு இருக்குது, மனசு காஞ்சு போயிடுச்சு. இந்த மனசோட விரக்தி மட்டும் வாழ்க்கையில வரவே கூடாது. விரக்தி வந்துருச்சுன்னு வைங்களேன், இருக்கிறது கூட நமக்கு இல்லாததான் தெரியும். ஆகையால நாம மனச வந்து அமைதியா வச்சுக்கணும்.
அடுத்து அன்பு.
ம்.
நம்ம மனசுக்கு நாமளே அன்பை கொடுக்கணும். அதே போல நெருப்புக்கு கூட நாம் முதல்ல கொடுக்க வேண்டியது அமைதி, அன்பு, அடுத்து குளிர்ந்த தன்மை. இந்த மூணுமே நெருப்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அதிர்வலைகள் அமைதி, அன்பு, குளிர்ந்த தன்மை, இந்த மாதிரியான எண்ணங்களை நாம உருவாக்கி என்ன பண்ணணும்? நெருப்புக்கு நாம் தானமாக கொடுக்கணும். இதுதான் நம்ம நெருப்புக்கு வழங்க வேண்டியது. அத பத்தி உம் காற்று எல்லா இடத்துலயுமே வியாபிச்சிருப்பது காற்று தான்.
காற்றை பத்தி சொல்லுங்க. காற்று
இந்த நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் கூட நம்ம கண்ணால பாக்குறோம். ஆனா காற்றை நீங்களோ நானோ கண்ணால பார்த்ததில்லை.
பார்க்க முடியறதில்ல.
காற்று என்பது சூட்சுமமானதுன்னு சொல்லப்படுது. சூட்சுமம் அப்படின்னாலே என்னன்னா கண்ணால் பார்க்க முடியாதது, ஆனால் உணரக்கூடியது. அதைத்தான் சூட்சுமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மற்ற தத்துவங்களை விட காற்றுக்கு உள்வாங்கக்கூடிய சக்தி அதிகமா இருக்கும். ஏன்னா கண்ணால பார்க்க முடியாத ஒன்று எதையுமே ஈஸியா கிரகிச்சிடும். இப்ப மனிதனுடைய எண்ணங்களை, மனச கண்ணால பார்க்க முடியாது. அப்ப எண்ணங்கள் மிக அதிகமாக முதல்ல எதைத்தான் போய் தாக்கும்? காற்றை தான் போய் தாக்கும்.
காற்று தான்.
அப்ப காற்றை நம்ம மாசுபடுத்துறோங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதை பத்தி இப்ப பேச போறது இல்லை. ஆனா உண்மையிலேயே நம்முடைய மென்டல் பொல்யூஷன் தான் ஏர் பொல்யூஷனுக்கு முக்கிய காரணம். நம்ம மனதை நம்ம அழுக்காக்கிட்டோம், எண்ணங்களை நாம அழுக்காக்கிட்டோம். அதுதான் காற்றை நாம மாசுபடுத்தி விட்டதற்கான மிக முக்கியமான காரணம். ஆகையால காற்றுக்கு நாம தூய்மையினுடைய அதிர்வலைகளை முதல்ல கொடுக்கணும். அடுத்து ரெண்டாவது அமைதி. ஏன்னா சுவாசம் சம்பந்தப்பட்டதுதான் காற்று.
ம்.
இன்னைக்கு நிறைய சுவாச பிரச்சனைகள் கூட இருக்குது.
ஆமா.
இப்ப காற்றுல வந்து பாருங்களேன், சீசன் மாறுறப்ப, காற்றினுடைய தன்மை மாறுறப்ப என்ன ஆகுது? நம்முடைய சுவாசத்துல பிரச்சனை ஏற்படுது, நம்முடைய லங்ஸ்ல கூட பிரச்சனை ஏற்படுது, உம் வந்துருது.
ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து
காற்றுக்கு நாம முதல்ல கொடுக்க வேண்டியது தூய்மை, அடுத்து ரெண்டாவது நாம கொடுக்க வேண்டியது அமைதி. ஸோ இதுதான் நம்ம காற்றுக்கு கொடுக்க வேண்டிய அதிர்வலைகள். இதுல கூட ஒரு சின்ன ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியை கூட நம்ம இப்ப எடுத்துக்கலாம். எப்படி இந்த ஐந்து தத்துவங்களுக்கும் நாம வந்து நல்ல வைப்ரேஷனை கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன பயிற்சி
செய்யலாம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி. நான் பூமியின் மடியில் அமர்ந்திருக்கிறேன்.
பூமியை சுற்றிலும் நீர் சூழ்ந்திருக்கிறது. என்னை சுற்றிலும் காற்றலைகள் பரவியிருக்கிறது. ஆகாயத்தையும் நெருப்பையும் இயற்கை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஐந்து தத்துவங்களும் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. நான் இயற்கையின் தலைவன். என்னுடைய எண்ணங்களை சார்ந்தே இயற்கையின் தன்மை இருக்கிறது. ஐந்து தத்துவங்களால் செய்யப்பட்ட இந்த உடலை இயக்கும் நான் ஒரு சக்தி. நான் ஆத்மா. என்னிடமிருந்து அமைதி, தூய்மை, அன்பு, மகிழ்ச்சியின் அதிர்வலைகள் ஐந்து தத்துவங்களுக்கும் பரவுகின்றது. ஐந்து தத்துவங்களும் சாத்வீகமாக மாறுவதை உணர்கிறேன். ஓம் சாந்தி.
இயற்கையை பற்றி ஐந்து தத்துவங்களையும் பற்றி ரொம்ப அருமையாக நீங்க வந்து விளக்கம் சொன்னீங்க. நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.